வணக்கம் அன்பு நண்பர்களே. நகைச்சுவை நடிகர் robosankar அவர்களுடைய மறைவு தொடர்ந்து பல தரப்பினரையும் மனதை உலுக்கி இருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் வேதனையின் உச்சத்திலேயே தள்ளி இருக்கக்கூடிய நிலையில தான் அவரோடு தன்னுடைய மேடையை பகிர்ந்து கொண்ட பல மேடை நிகழ்வுகளில் பங்கெடுத்த மேடை கலைஞர் குட் சிவா நம்மோடு இருக்கிறார். அவரோடு பேசலாம். robosankar அவர்கள் குறித்து மேலதிக தகவல்களையும் சுவாரஸ்யமான அவருடைய கடந்த காலத்தையும் நம்மோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட ஒரு மேடை கலைஞராக இருந்து திரைத்துறையில ஜொலித்தவர் robosankar அவர்கள். உங்களுக்கும் அவர்களுக்கும் சேர்ந்து போன மேடை நிகழ்ச்சிகள் இருக்கும். அந்த ஸ்பாட்ல robosankar அவர்கள் எப்படி இருப்பார், அவரோட செயல்பாடுகள் எந்த அளவில் இருக்கும், எப்படி மக்களை ஈர்ப்பார், அந்த மாதிரி விஷயம்.
அதாவது கிட்டத்தட்ட எனக்கும் robosankar சாருக்கும் ஒரு ஏழு வருஷம் தான் பழக்கம். அதில் நான் அவங்கக்கிட்ட ஒரு பார்த்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கருணை. ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து இப்போது என்னுடைய முகம் வந்து இப்போ என்னுடைய பேர் குட்ஷிப்பா, நான் இந்த மாதிரி இதில் தான் இருக்கிறேன். உன்னோட ஃபேஸ் கட்டுக்கு இந்த மாதிரி கெட்டப் போட்டால் நீ இவங்க இந்த நடிகர் மாதிரியே இருப்பேன்னு சொல்லி ஒரு ஆமாம் டியூன் பண்ணி விடுவாங்க.
டியூன் பண்ணுவாங்க அவங்கள. Okay okay.
இப்போ வந்து சாரோட மூவி தனுஷ் சார் கூட மா மாரி பண்ணியிருந்தாங்க.
ம்
அதில் வந்து உன்னோட முகத்துக்கு இந்த மாரி தனுஷ் பண்ணால் நல்லா இருக்குன்னு சொல்லி எனக்கு வந்து ஒரு அறிமுகம் பண்ணி வச்சாங்க.
ம் நீங்கள் பல மேடைகளில் மாறி தனுஷ் வேஷம் போட்டு நானே பார்த்துருக்கிறேன் குமரி மாவட்டத்தில்.
பண்ணியிருக்கேன் பண்ணியிருக்கேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை டியூன் பண்ணதே robosankar அவர்கள் தான்.
அவங்க தான் அவங்க தான்.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் வந்து அதில் ஏதாச்சும் குறை நிறைகள் இருந்தாச்சுன்னா சொல்லுவாங்க.
ஆ
மீசை வந்து கொஞ்சம் இறங்கி இருக்குது, கிருதா கொஞ்சம் பெருசாக இருக்குது, அந்த மாதிரிப்பட்ட ஐடியாக்கள் கொடுப்பாங்க.
ம் ம்
அதே மாதிரி கலைஞர்கள் வந்து அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்ட்டு நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ஓ, இப்போ நீங்கள் சொல்கிற காலம் எல்லாமே robosankar அவர்கள் உச்சத்தில் இருக்கிற காலம்.
ஆமாம்.
நீங்கள் ஒரு அறிமுகமாக மேடை கலைகளுக்குள்ளே வந்த ஒரு ஒரு சராசரியான நபராக இருக்கிறீங்க.
ம் ம்
பட் ஆனால் உங்களை டியூன் பண்ணுறதுக்காக நிறைய நேரம் மெனக்கிடுவார். சின்ன கலைஞர், பெரிய கலைஞர், திரைக்கலைஞர், அந்த பாகுபாடெல்லாம் அவர்கிட்ட கிடையாது.
ஆமாம். அது அந்த மாதிரி பாகுபாடு கிடையாது.
ஓகே.
இப்போ வந்தவங்கலாம் வந்துட்டு நான் ரெண்டு சேனலில் பண்ணதுக்கப்புறம் பெரிய அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க.
ம் ஆ
ஆனால் robosankar சாரை பொறுத்த அளவுக்கும் ஒரு சின்ன கலைஞர்லேருந்து எல்லாருமே அவங்க வந்து சரிசமமாக பார்க்கக்கூடிய ஒரு பக்குவம்.
ம் ஓ, அவரோட உங்களோட கேரியர்ல மறக்கவே முடியாத ஒரு அனுபவம்னா அது என்ன சொல்லுவீங்க?
மறக்க முடியாத ஒரு அனுபவம் அப்படின்னா, நாகர்கோவிலுக்கு வந்து ஒரு நிகழ்ச்சிக்காக வந்திருந்தாங்க.
ம்
அப்போ நான் நாகர்கோவிலில் தான் இருந்தேன். ஃபங்க்ஷன் போய் பார்த்துட்டு வீட்டுக்கு நான் கிளம்பிட்டேன்.
ம் ம்
அப்போ அவங்களுக்கான எல்லா நிகழ்ச்சிகளும் முடிஞ்சதுக்கப்புறம் நானும் வீட்டுக்கு கிளம்பிட்டேன்.
ம்
கிளம்புனதுக்கப்புறம் அவங்க மனைவி கணவனுக்குள்ளே வந்து ஒரு விவாதம் நடந்துச்சு.
ம்
அதாவது அந்த பையன் வந்திருக்கான், அவன் சாப்பிட்டு போனானான்னு சும்மா பேச்சு கேட்டிருக்காங்க.
ம் ம்
சாப்பிடலன்னு சொன்னதுக்கப்புறம் வந்துட்டு ரொம்ப மனசு கஷ்டப்பட்டாங்க.
ஓ
உடனே எனக்கு நான் வண்டியில் போயிட்டு இருக்கும்போது எனக்கு ஃபோன் பண்ணி, நீ வந்து சாப்பிடாம போயிட்டப்பா, சங்கரப்பா உன்னை சாப்பிட கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி சாப்பிட கூப்பிட்டு, இந்த மாதிரிப்பட்ட நல்ல மனுஷன்.
ஆ ம் ஓ ஓ
இதை என்னுடைய வாழ்க்கையில் மதிப்பிற்குரிய வடிவேல் பாலாஜி மாமா இப்போ நம்ம கூட இல்லை.
ம் ம்
அவங்களுக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு மனுஷனை இந்த கலை உலகத்தில் நான் பார்த்தேன்னா அது robosankar sir தான்.
ஓ, robosankar sir அவர்களுடைய அந்த கேரியரை சொன்னீங்க. நீங்கள் பல விஷயங்கள் அவர் எந்த அளவுக்கு கருணை உள்ளத்தோடு இருப்பார் அப்படின்னு. ஸ்பாட்டுக்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், மேடை நிகழ்ச்சிகளுக்கு வந்துட்டாருன்னா அது எந்த அளவுக்கு உற்சாகமாக இருக்கும் உங்கள் யூனிட்டுக்கு? வெளியில பார்வையாளர்களுக்கு நல்ல உற்சாகத்தை கொடுப்பார். உங்கள் யூனிட்டுக்குள்ள அவர் எப்படி இருப்பார்?
அதாவது அவ்வளோ நேரம் அமைதியாக இருக்கும்.
ம்.
சங்கர் சார் வந்துட்டாங்க அப்படின்னா எல்லாருடைய ஃபோக்கஸும் சங்கர் சார் மட்டும்தான் பார்ப்போம்.
ஓகே. ஆ.
அவங்க அடுத்து என்னென்ன பண்ண போகிறாங்க, அவங்க முக பாவனை எப்படி இருக்கும், இவங்க வந்து மேக்கப் பண்ணிட்டு இருந்தாலுமே அவங்களுடைய நிகழ்ச்சி அந்த பர்ஃபார்ம் நடந்துட்டு இருக்கும்போது மேக்கப் பண்ணிட்டு இருக்கும்போதே வந்து பார்ப்பாங்க, கேப் இருக்கும்போது வந்து பார்ப்பாங்க அவங்க.
ம். ஓ! ஓ!
ஏன்னா ஒரு அரிய காட்சி அதெல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி அவங்க கூட நிகழ்ச்சி பண்ணாலுமே அவங்களுக்கான நேரம் ஒதுக்கிட்டு அந்த நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கான ஒரு ஆர்வத்தை தூண்டுவாங்க.
ஆ. ஓகே.
அதே மாதிரி சக கலைஞர்களை மதிக்கக்கூடிய ஒரு நல்ல மனுஷன்,
ஓ! ஓ! அ எந்த அளவு சின்ன கலைஞர், பெரிய கலைஞர்ங்கிற பாகுபாடெல்லாம் இருக்காது.
பாகுபாடே கிடையாது.
ஓகே.
எனக்கு என்னுடைய வயசுக்கும் எனக்கு வந்து இப்போ முப்பது வயசு தான் ஆகுது.
ம். ம்.
அவங்க வந்து ரொம்ப வருஷமா ஃபீல்டில் இருக்காங்க.
ம். ம்.
இருந்தாலுமே இவங்ககிட்ட நான் ஏன் பேசணும், இவங்ககிட்ட என்னுடைய அனுபவத்தை ஏன் ஷேர் பண்ணிக்கணுன்ற அந்த மாதிரிலாம் கிடையாது.
ம். சமத்துவம் இருக்கும் அந்த இதுல. ஓகே. ஆ சமத்துவமா இருப்பாரு.
குடும்பத்தில் ஒருத்தவங்க, ஆமாம், ஒரு குடும்பத்தில் ஒரு நபராக என்னை பார்த்துக்கிட்டாங்க இப்போ.
ஓகே. இன்னொன்னு வந்து நீங்க பேசுகிற பொழுது ஒரு விஷயம் குறிப்பிட்டீங்க. சங்கரப்பா கேட்கறாங்க, நீ சாப்பிட்டுட்டியான்னு கேட்கறாங்கன்னு. அந்த அளவுக்கு குடும்பமாவே மிங்கிள் ஆயிருவாங்க எல்லாருமே.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே. அவங்க குடும்பம் பத்தி சொல்லுங்களேன்.
அதாவது சங்கரப்பா எல்லாருக்குமே robosankar சார்னு தான் இப்போ நான் பேசும்போது சங்கரப்பான்னு தான் சொல்லுவேன்.
ம். ம்.
அவங்கள கூப்பிட்றதே சங்கரப்பான்னு தான் கூப்பிடுவோம்.
ம்.
அவங்க அம்மா கால் பண்ணும்போது அம்மா சங்கரப்பா என்ன பண்ணுறாங்கம்மா, ஷூட்டில் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்களா, ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களா, அந்த மாதிரி கேட்காது.
ம்.
இப்போ நம்ம வந்து சாரை பற்றி தான் பேசிட்டு இருக்கிறோம்.
ம்.
அவங்களுக்கு ஒரு உறுதுணையாக பக்கபலமாக இருந்து வந்துட்டு பிரியங்கா அம்மா தான்.
ஓ!
அவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்கும் போதும் நிறைய அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எதுவுமே அந்த கஷ்டத்தை வந்து வெளியே காட்டிக்கவே இல்லை.
ஓகே. ஆ.
அவங்க குடும்பத்தில் உள்ள கஷ்டங்களாக இருக்கட்டும், அவங்க வந்து மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்ட டைம்லலாம் வந்து ஸோ கேட்பேன், உடம்பு பரவாயில்லையம்மான்னு கேட்கும் போதெல்லாம் ஆமாப்பா, அதாவது என்னையும் அவங்க குடும்பத்தில் ஒருத்தனா, எல்லாருமே வந்து குடும்பத்தில் ஒருத்தனா நினச்சி பழகக்கூடிய ரெண்டு பேருமே அந்த மாதிரிப்பட்ட ஒரு நல்ல ஒரு கேரக்டர்.
ம். ம். இந்த இழப்பு அவங்க குடும்பத்துக்கு அப்ப ஒரு பெரிய பேரிழப்பா இருந்திருக்கும்ல.
கண்டிப்பாக
அவங்களால சமாளிக்கவே முடியாத, எதிர்கொள்ளவே முடியாத, அந்த அளவு ஒரு அந்யோன்யமான குடும்பம் அப்படிங்கிறத பத்தி சொன்னீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த குடும்பமும் உங்கள மாரி கலைஞர்கள் எல்லார்ட்டயும் நல்ல ஒரு நட்பை பாராட்டின குடும்பமாவும் இருந்தாங்க. இதே மாதிரியான கலைஞர்களுடைய இழப்பு ஒரு கலைஞனா எந்த அளவுக்கு வலிய தரும் பார்க்கிறப்ப?
இப்போ நாம் வந்து இறப்பு வந்து நம்ம கையில் கிடையாது, எல்லாமே வந்துட்டு கடவுள் எழுதுனது தான்.
ம்.
ஆனாலும் இந்த மாதிரிப்பட்ட ஒரு கலைஞர் போகும்போது அவங்களுடைய அனுபவத்தை நம்ம வந்து இன்னும் நிறைய கற்றுக்கலாம் அப்படின்னு தோணும். இப்போ அவங்க இறந்துட்டாங்க, இல்லை நம்ம கூட இல்லை, அவங்க இன்னும் இருந்திருந்தா அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை கற்றுக்கலான்ற ஒரு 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 பள்ளி மாதிரி, ஒரு பள்ளிக்கூடம் மாதிரி அவங்க செயல்பட்டு இருக்காங்க.
ம். ம்.
திடீர்னு நம்மளோட போனது எங்களை மாதிரிப்பட்ட வளரக்கூடிய கலைஞர்களுக்கு பெரிய ஒரு பாதிப்பு, பெரிய பாதிப்பு.
வளரும் கலைஞர்களுக்கான பேரிழப்பு. ஓகே. ரொம்ப நன்றி. நிறைய நேரத்த ஒதுக்குனீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி.